அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, உனக்கு எவ்வளவு பணம் வேண்டும் என்று நினைத்து கொண்டு கைகளை இதுபோல் மடக்கி வை. 5 நிமிடத்தில் உனக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும். இந்த வீடியோ பகுதியில என்னோட குரு எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை எந்த ஒளிவு மறைவு இல்லாம நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதன் மூலமா நீங்க ஆசைப்பட்டதை நிச்சயமா அடைஞ்சே தீருவீங்க. மற்றும் இதை நான் சயின்டிபிக்கா உங்களுக்கு ப்ரூவ் பண்றதுக்கு கொஞ்சம் முயற்சியும் பண்றேன். அப்பதான் உங்களுக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா ஒரு விஷயம் நீங்க செய்யறீங்க அப்படின்னா அதன் மேல நம்பிக்கை அதிகமா இருக்கும்போது நம்ம இன்னும் தெளிவா பண்ணுவோம். அதனால வெற்றியோட கோட்பாடு நமக்கு ரொம்ப பக்கத்திலே இருக்கும். அதன் காரணமா கைகள்ல முதல்ல பஞ்சபூதங்களோட சக்தி இருக்குது. பஞ்சபூதங்கள் நம்மளோட கைகள்ல அடக்கம் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒன்றுதான். அதாவது நம்மளுடைய கட்டை விரல் நெருப்போட சக்தியை கொண்டது, ஆள்காட்டி விரல் காற்றோட சக்தி கொண்டது, நடுவிரல் ஆகாயத்தோட சக்தி கொண்டது. அதே போல நம்மளோட மோதிர விரல் பூமியோட சக்தியை கொண்டது, சுண்டு விரல் தண்ணீரோட சக்தி கொண்டது. இந்த ஒவ்வொரு எலிமெண்ட், இந்த ஒவ்வொரு சக்திகளை நம்ம அடக்கி ஆளும்போது நம்ம ஆசைப்படக்கூடிய எல்லாத்தையுமே அடையலாம். ஒரு தெளிவான மனநிலையில நம்ம இருந்தோம்னா எதை வேணாலும் சாதிக்கலாம். நம்ம நினைக்கலாம் இந்த மாதிரி சக்திங்கிறதுலாம் பொய் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரங்க முதல் கொண்டு இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. எலான் மஸ்க் எடுத்துக்கோங்க, அவர் இதை பயன்படுத்திட்டு இருக்காரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மார்க், நம்மளோட ஃபேஸ்புக்கோட ஓனர் இதை பயன்படுத்திருக்காரு. கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவரும் இதே போல ஒரு முத்திரையை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது போல ஒவ்வொருத்தருமே இந்த முத்திரைகளை பயன்படுத்தும் போது நமக்கே ஆச்சரியமான விஷயம், நம்மளோட சக்திகளை நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறோம், நம்மளே குறை சொல்லிட்டு இருக்கோம். ஆனா சாதிச்ச நிறைய பேர் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. சொல்ல போனா இன்னைக்கு பிளாஷ் அப்படின்னு ஒரு மூவி ஒன்று நான் பார்த்தேன், பழைய படம் தான், கிட்டத்தட்ட 2024 தான் வந்துச்சு. அந்த படத்துல நம்ம அனுமாரோட படம், அந்த படத்துல போஸ்டர்ல நான் பார்த்தேன் நான். ஸோ நம்ம மிஸ் பண்ணதை ஹாலிவுட்காரங்க முதல் கொண்டு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதன் மூலமா வெற்றியும் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு அதை சரியா புரிஞ்சுக்காம நம்ம சித்தர்கள் நமக்கு கொடுத்த அற்புதமான விஷயங்களை நம்ம விட்டுட்டு இருக்கோம். முதல்ல நம்ம நினைக்கிறதை எப்படி அடையிறது அப்படிங்கறதுக்கான ஒரு வழி சொல்றேன். இப்ப உங்களுக்கு போறீங்க, ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல நிறைய மீன் இருக்கு. அந்த மீனை நீங்க பிடிக்கலன்னு போறப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த குளம் கலங்கி இருக்கு, நீங்களும் ட்ரை பண்றீங்க, ஒரு மீனும் கிடைக்கல அப்படின்னா, ஏன்னா கலங்கின குளத்திலேயோ குட்டையிலையோ நம்மளால மீன் பிடிக்க முடியாது. இதுவே ஒரு 5லிருந்து 10 நிமிடங்கள் அமைதியா உட்கார்ந்தீங்க அப்படின்னா அந்த களங்கம் எல்லாமே கீழே போய் தண்ணி தெளிவாக ஆரம்பிக்கும். உங்க கண்களுக்கு மீன் தெரிய ஆரம்பிக்கும். அதே போலதான் நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம், எனக்கு இவ்வளவு பணம் வேணும், இல்லை என் குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் தீரணும், நான் ஆசைப்பட்ட வேலை எனக்கு கிடைக்கணும், எனக்கு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா ஒரு குழப்பமான மனநிலையில நீங்க இருக்கும்போது எனக்கு வேணும் வேணும்னு நினைப்பீங்களே தவிர அதை எப்படி அடையிறது, என்ன பண்ணால் அது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவில்லாமல் இருப்போம். அதுக்கு பதிலாக அமைதியா நம்ம இருந்து மனசை ஒருநிலைப்படுத்தி எந்த சலனமும் இல்லாத ஒரு நிலைக்கு நம்ம வந்தால் நம்ம என்ன பண்ணா நம்ம ஆசைப்பட்ட பணம் நமக்கு கிடைக்கும், நம்ம என்ன பண்ணா நம்ம குடும்ப பிரச்சனைகள் தீரும், நம்ம என்ன பண்ணா நமக்கு தேவையான பணம் கிடைக்கும், நம்ம என்ன பண்ணா நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு எல்லாமே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆனா அந்த தெளிவு நம்ம கிட்ட இல்லாதனாலதான் குழப்பத்திலே வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறையை பார்க்கலாம். இது நான் மாந்திரிகம் போறப்ப எனக்கு 2 விதமான முத்திரைகள் கொடுத்தாங்க. ஒன்னு புத்தர் பயன்படுத்தக்கூடிய ஒரு முத்திரை, அது நாபி கவலத்தோட சேர்த்து. இன்னொரு முத்திரை என்னன்னா கணபதி முத்திரை. இந்த 2 முத்திரையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நெருப்பு சக்தியும் காற்று சக்தியும் ஒன்று சேர்த்துறது. இதுவே நீங்க ஒவ்வொரு கடவுளுடைய படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சின்முத்ரா இல்லது ஞான முத்ரான்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரையில கை வைப்பாங்க. இதுவும் ஒன்றுதான், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இந்த முத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிறப்ப நம்ம மனம் தெளிவடைய ஆரம்பிக்கும். இந்த முத்திரையை நீங்க எப்ப பயன்படுத்தணும்? விடிய காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி பண்ணணும். அதாவது 3:20 மணியில இருந்து 4:30 மணிக்குள்ளார நீங்க இதை பண்ணணும். இந்த நேரத்துல தான் பிரபஞ்ச சக்தி, மின்காந்த சக்தி நம்ம பூமியில அதிகமா இருக்கும். எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க, எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லாமல், எந்த விதமான சாபங்களும் இல்லாமல் எப்பொழுதுமே நல்ல நேரம்னு பார்த்தா அது பிரம்ம முகூர்த்த நேரம் தான். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு சக்தி கொடுக்கக்கூடிய நேரத்துல நம்ம நம்ம ஆசைகளை நிறைவேற்றிக்கலாம். ஆனா இந்த நேரத்துல எல்லாரும் அசந்து தூங்குவாங்க. எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்கறக்கு ஆள் இல்லாம இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம நம்மளோட தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான இந்த நேரத்துல நீங்க எழுந்து உங்க கட்டல்ல சரி எங்கேயோ ஒரு இடத்துல அமைதியா உட்காந்துட்டு இந்த முத்திரையை கைகளை வச்சுட்டு கண்களை மூடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நினைச்சிட்டு கண்ணை மூடிட்டே இருந்தீங்கன்னா மனம் ஒரு நிலையாகி நீங்க ஆசைப்பட்டதை அடைவீங்க. நீங்க ஆசைப்பட்ட விஷயம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனா உங்க மனம் அதற்கு நீங்க தகுதியானவர் அப்படின்னு நம்பக்கூடிய விஷயமா இருந்தா மட்டும் போதும். இப்ப நீங்க ஒரு 100 கோடி கேட்கறீங்க, 200 கோடி, 1000 கோடி, 2000 கோடின்னு சும்மா வாயில வந்தாலும் ஒரு அமௌண்ட்டுன்னு வச்சு நீங்க கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க மனம் உங்களை நம்பாது. உங்களுடைய தகுதி என்னன்னு பார்த்து அதற்கு தகுந்த ஒரு அமௌண்ட்டை வைத்துட்டு, இல்லை உங்கள் தகுதிக்கு தகுந்த உங்களோட கோரிக்கையை வைத்துட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி வெறும் 5 நிமிஷம் உட்காருங்க. தெளிவான மனநிலை இருக்கும்போது நீங்கள் கேட்டது ஆசைப்படக்கூடிய விஷயத்தை அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். இதை டெய்லி பண்ணிட்டு வாங்க. ஏன்னா எல்லாரோட மனமும் ஒரே தெளிவாக இருக்காது. தினமும் பண்ண பண்ண சீக்கிரமான தெளிவு கிடைக்கும். அதை அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். அந்த வழியை பயன்படுத்தினா போதும். எனக்கு கொடுத்த முத்திரை முறை எப்படின்னு சொல்றேன். நேரம் இதே நேரம் தான். ஆனால் இதில் எனக்கு 2 முத்திரை கொடுத்தாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிமிர்ந்து உட்கார்ந்துட்டு முதல் கை, அதாவது இடது கை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தொப்புள் கிட்ட வச்சு அழுத்திட்டு அதற்கு மேலே வலது கை வைக்கணும். நம்மளோட வலது கையோட சுண்டு விரலை நம்மளுடைய தொப்புள் பகுதியில் வைத்துட்டு 2 கட்டை விரலும் ஒன்று சேர்த்து அழுத்திக்கிட்டு கண்களை மூடிக்கிட்டு நம்மளுடைய எண்ணங்கள் என்ன தேவைப்படுதோ அதுல நம்மளோட மனதை குவித்தால் போதும் அப்படிங்கிற ஒரு முறை. ரெண்டாவது முறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கணபதி முத்ரா. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா சின் முத்ரா மாதிரியே நம்மளுடைய கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் ஒன்று சேர்த்துட்டு மீதி 3 விரலும் நல்லா கையை நம்ம கையை மடக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி மடக்கிற மாதிரி நல்லா மடக்கிட்டு கட்டை விரல் ஆள்காட்டி விரலை மட்டும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு அமைதியாக உட்காரணும். இந்த மாதிரி உட்கார்ந்தோம் அப்படின்னா மனம் சீக்கிரமா ஒரு நிலை ஆகும். அப்ப நம்ம எந்த எண்ணத்தோட இருக்கிறோமோ அந்த எண்ணம் அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். இதை நீங்க காலையிலையும் அடுத்து நைட் நீங்க தூங்குறதுக்கு முன்னாடியும் பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா கண்டிப்பா நீங்க கேட்டது எதுவாக இருந்தாலும் ஜஸ்ட் 5 மினிட்ஸ் இதுக்காக டெய்லி செலவு பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? நீங்க ஆசைப்பட்டதை எல்லாத்தையுமே அடையிறதுக்கான வழிகள் நமக்குள்ள இருக்கு. நம்ம ஆழ் மனதுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்க உங்க மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்க உங்க மனதுல பதிவு வைக்கிறீங்களோ உங்க மனம் அதுக்கு வழி சொல்லும். நீ நேரா போய் இப்படி பண்ணு, உனக்கு இது கிடைக்கும், இந்த பிசினஸ் பண்ணு, இந்த மாதிரி பேசு, இந்த மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு உங்க மனம் உங்களுக்கு ஐடியா கொடுக்கும். அதை நீங்க பண்ணும்போது வெற்றி நிச்சயம். இன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கே ரிசல்ட் கிடைக்குமான்னு கேட்காதீங்க.
Because நம்ம ஒவ்வொருத்தரோட மனநிலை, வாழக்கூடிய சூழ்நிலை, இருக்கக்கூடிய நிலை மாறுபாடு அடையும். நான் கொஞ்சம் கிராமத்து பகுதிங்க, அதிகமாக மொபைலை யூஸ் பண்ண மாட்டேங்க, என் மனம் எப்பயுமே தெளிவாக தான் இருக்கும்னா உங்களுக்கு ரொம்ப வேகமாக ரிசல்ட் கிடைக்கும். நான் சிட்டி லைஃபுங்க, எப்பயுமே எலக்ட்ரானிக் கேஜெட்டில் தான் இருக்கிறேன், எப்பயுமே மொபைலும் கையுமா தான் நான் சுற்றிட்டு இருப்பேன் அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் கொஞ்சம் டைம் எடுக்கும். இவ்வளோதான். நம்ம எந்த அளவுக்கு நம்ம மனதை ஒரு நிலையோட பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆசைப்பட்டதை அடைவோம். இன்னைக்கு நான் சொன்னதை சரியாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.